Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிலர் கோடீஸ்வரனாக இருப்பாங்க, காசு பணம் எப்பயுமே அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்க மனசில் சந்தோஷம், நிம்மதி, ஒரு நிறைவாக இருக்கவே இருக்காது, சரிங்களா? ஆனால் ஒரு நேரம் சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க வந்து வா அவங்க எப்பயுமே சந்தோஷமாகவே இருப்பாங்க, சரிங்களா? அது எதனால அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? அதாவது ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ படிக்கிற ஸ்கூல்லே பாருங்கள், நல்லா விழுந்து விழுந்து படித்து தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கியிருப்பாங்க நூற்றுக்கு. அந்த ஒரு மார்க் போயிடும். ஆனால் அவங்களுக்கு அந்த தொண்ணூத்தொம்பது மா மார்க் வாங்கினது வந்து பெருசாகவே தெரியாது. அந்த ஒரு மார்க் போயிடுச்சு, அது ஏன் போச்சு, எதுக்கு படிச்சு, நான் நல்லா தானே படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது படிக்காமல் ஜாலியாக இருந்துட்டு ஜஸ்ட் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் ஆகியிருப்பாங்க. ஆனால் அவங்க ஏதோ பெரிய சாதனை படைச்ச மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, சரிங்களா? அவங்க நிறை மனசு நிறைவாக, நான் பரவாயில்ல, நான் படிக்கவே இல்லை, ஆனால் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கி சாதிச்சுட்டேன், பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ வாழ்க்கையில் யாருங்க சந்தோஷமாக இருக்கிறது? அது கோடீஸ்வரனாக இருக்கவங்களா, சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்கிறவங்களா, இல்லை படித்து இப்போ அதிகமாக மார்க் எடுத்தவங்களா, இந்த ஜஸ்ட் பாஸ் வாங்கினவங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து இது அதிர்ஷ்டசாலி இதில் யாருங்கிறத பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அது இருக்கிற வாழ்க்கையில் கிடைச்சதை வச்சு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வாழ்க்கை அப்படியே நிறைவாக இருக்கும், சரிங்களா? கிடைக்காத நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் இருக்க சந்தோஷம் போயிடும், சரிங்களா? கை நிறைய காசு இருந்தாலும் நினச்சதை எதுவுமே ஈஸியாக வாங்க முடியாது, சரிங்களா? அதாவது பத்து பைசா கூட இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது ஈஸியாக கிடைச்சிரும். அவங்கள தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்கிறது, சரிங்களா? அதிர்ஷ்டங்கிறது நம்ம காசு பணத்தில் இல்லை, நம்ம மனசில் இருக்குது, நம்ம நம்பிக்கையில் இருக்குது. நம்பிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் நம்பிக்கையோடு பண்ணணும். நான் படித்தாலும் படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் எப்படியாவது பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தோம்னா அதுவே அவங்க மனசுக்கு நிறைவாக இருக்கும், சரிங்களா? பாஸ் ஆயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுனாவே பாஸ் ஆயிடுவாங்க. ஒரு பழம் மரத்தில் உச்சியில் இருக்குது அப்படின்னா அந்த உயரமாக இருக்கே அந்த மரத்தில் நான் எப்படி ஏறுறது அப்படின்னு நினச்சி கீழே நின்றுக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பழத்தை பிடுங்க முடியாது. நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ இந்த மரத்தில் தான் இவ்வளோ தானே இருக்குது, இதில் ஏறி என்னால் முடியும், நான் அந்த பழத்தை எப்படியாவது பிடுங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறினா தான் அதை நம்ம சாதிக்க முடியும், சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு கிடைக்காதுன்னு நினச்சோம்னா அது கிடைக்காமலே போயிடும். என்னால் முடியும், என்னால் அதை சாதிக்க முடியும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சதை ஈஸியாக அடைஞ்சிடலாங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எதையுமே நம்பணும், அப்போ தான் நினச்சது கிடைக்கும், சரிங்களா? நினச்ச கிடைக்க கிடைக்கவே இல்லை, நான் நினைக்கிறேன் ஆனால் அது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது ஒன்றும் சந்தோஷமே இருக்காது. கிடைச்சது என்ன கிடைச்சிருக்கோ அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே கான்ஃபிடெண்ட்டாக நம்பிக்கையாக இது என்னால் முடியும்னு பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த விஷயம் அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும், சரிங்களா? இது என்னால் முடியுமா, நான் பண்ணிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை மட்டம் தட்டி பார்த்துக்க கூடாது, சரிங்களா? என்னால் முடியும், நான் பண்ணிடுவேன், இது ஈஸியாக முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பண்ணோம்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஈஸியாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாம், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் கான்ஃபிடெண்ட்டாக பண்ணி பண்ணணும்னாவே நம்ம ஈஸியாக அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவோம். அதாங்க இல்லை அதிர்ஷ்டசாலிங்கிறது, சரிங்களா? கான்ஃபிடெண்ட்டாக பண் பண்ணுற எல்லா விஷயமுமே சக்ஸஸ் தான் முடியுங்கிறத நம்ம நம்பணும், சரிங்களா? எல்லாமே சக்ஸஸாக முடிஞ்சால் அவங்க தான் அதிர்ஷ்டசா அதிர்ஷ்டசாலி, சரிங்களா? எந்த ஒரு விஷயமே அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அதிர்ஷ்டசாலி தானே. உண்மையிலே அவங்க நினச்சது கிடைக்குதுன்னா அவங்க அதிர்ஷ்டசாலி, சரிங்களா? நம்மளும் அந்த மாதிரி அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதாவது லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, அடுத்து அதனால் அதிர்ஷ்டத்துக்கு முக்கியமானது என்னன்னா கான்ஃபிடென்ட், நம்பிக்கை தாங்க. நம்பிக்கை அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் வர உங்களுக்கு வேணும்னா அதுக்கு நீங்கள் நம்பிக்கையாக எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு எதையுமே ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்கிறத நம்பணும், சரிங்களா? அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னா அதுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கணும், நம்ம எப்படி பண்ணணுங்கிறத பற்றி, என் எப்படி இருந்தால் நம்ம அதிர்ஷ்டசாலியாக மாறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? த அதாவது நம்மளை நாமே அதிர்ஷ்டசாலியாக நம்பணும், சரிங்களா? அதுக்கு தகுந்தவாறு கிடைக்கிற ஏதாவது வாய்ப்புகள் கிடச்சிச்சின்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும், சரிங்களா? இல்லை எனக்கு இது வேணாம், நான் அடுத்த வாய்ப்பு அந்த வேறு வேலைக்கு போய்க்கிறேன், நான் இது வேணாம் எனக்கு அடுத்ததை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற வாய்ப்பை பூரா தள்ளி விட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கக்கூடாது. எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? முயற்சி கண் அதாவது நம்பிக்கையாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த வேலை வந்து அந்த நம்ம செய்கிற வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்கிறத நம்பணும், சரிங்களா? அதாவது நம்மளை சுற்றி நம்ம பழகுறவங்க எல்லாமே நல்லவங்களாக இருக்கணும், நம்பிக்கையானவங்களாக இருக்கணும். அவங்க எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறவங்களாவே இருக்கணும். அவங்கள அவங்கள தன்னைத்தானே பெருமையாக பேசி என்னால் முடியும், நான் இதை சாதிச்சிருவேன் அப்படின்னு பேசுகிறவங்க கூடவே இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் அவங்கள மாதிரி அந்த எண்ணங்கள் தான் வரும், சரிங்களா? நல்ல எண்ணங்கள் தான் வரும். நல்ல உ உறவுகளை வந்து நம்ம எப்பயுமே வச்சுக்கணும், சரிங்களா? அப்படியே பலப்படுத்திக்கணும். உறவுகளை வந்து எப்பயுமே மிஸ் பண்ணக்கூடாது, வளர்த்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதான் இதனால தான் இவங்க இப்படி நிறைய நம்மளுக்கு சுற்றி நல்லா நல்லவங்களாக இருக்காங்க, நம்பிக்கையானவங்களாக இருக்காங்க, அதாவது எதையுமே ஈஸியாக பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க, எது எந்த ஒரு விஷயமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளும் எதையுமே ஈஸியாக பண்ணி முடிச்சிருவோம், சரிங்களா? அதாவது அதிர்ஷ்டமே இல்லைன்னு அதிர்ஷ்டமற்றவங்களா உருவாக காரணம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம், ஓகேவா? அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டோம். இப்போ அதிர்ஷ்டமற்றவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணங்கிறத பார்க்கலாம், ஓகேங்க. இது வந்து தன்னைத்தானே நம்மளை மட்டம் தட்டிக்கிறது. என்னால் முடியாது, இதை என்னால் பண்ண முடியாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே நம்ம மட்டம் தட்டி ரொம்ப என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மட்டம் தட்டி பேசக்கூடாது, சரிங்களா? அப்படி பேசுகிறவங்க அவங்களால எதையுமே சாதிக்க முடியாது. இப்போ எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும் வாய் வர்ற வாய்ப்புகள்லாம் வேணாம், இன்னைக்கு வேணாம், நாளைக்கு பண்ணிக்கிறேன், நாளைக்கு பண்ணிக்கிறேன், இந்த வாய்ப்பு வேணாம், நான் அடுத்த இதுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு கிடைக்கிற வாய்ப்புகள்லாம் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறது, சரிங்களா? அது அவங்க வந்து கிடைக்கிற வாய்ப்புகளை வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக பண்ணவே மாட்டாங்க. இந்த வேலை என்னால் பண்ண முடியும், இந்த வாய்ப்பை வந்து நான் மிஸ் பண்ண மாட்டேன், இதை என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒரு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் பண்ணி முடிச்சிடலாம். ஐயோ என்னால் இதை பண்ண முடியாது, எனக்கு நம்பிக்கையே இல்லை, என் மேலே நம்பிக்கையே இல்லை, என்னால் இது ஈஸியாக பண்ண முடியாது, என்னால் கஷ்டம், இது என்னால் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் அவங்க இருப்பாங்க. அவங்களால அவங்க தான் அதிர்ஷ்டமற்றவங்கன்னு சொல்கிறது, சரிங்களா? அவங்க மனசில் இருக்கிற தாழ்வு மனப்பான்மை தான் முக்கியமான காரணங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்ம அதிர்ஷ்டமற்றவங்களா இருக்கிறதுக்கு காரணம் முக்கியமானது வந்து தாழ்வு மனப்பான்மை, சரிங்களா? தாழ்வு மனப்பான்மையை மனசை விட்டு வெளியே தூக்கி போட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், சரிங்களா? தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டுட்டு நம்பிக்கை உருவாக்கணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரவே கூடாது. நம்பிக்கையை மட்டும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையாக செஞ்சோம்னா அது கண்டிப்பாக வெற்றியாக முடியுங்கிறத நம்ம நம்பணும், சரிங்களா? எப்பயுமே நம்மளை நாமே நம்ம அதிர்ஷ்டசாலின்னு நம்பணும். என்னால் முடியும், நான் அதிர்ஷ்டசாலி, எனக்கு ஈஸியாக எதையுமே எனக்கு கிடைச்சிரும், நான் ஈஸியாக அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே நான் நம்பணும். நம்பினாதான் நம்மளுக்கும் நம்மளா கிடைக்கும், சரிங்களா? இப்போ இந்த சூழ்நிலை என்னால் பண்ண முடியாது அப்படின்னோம்னா பண்ண முடியாமல் போயிடும். இது இதுதானே, இவ்வளோ யார் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, எந்த இடமா இருந்தால் என்ன, என்னால் இந்த வேலையை பண்ணி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக பண்ணி முடித்தோம், பண்ணணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அதை பண்ணி முடிச்சிருவோம், சரிங்களா? உங்களுக்கு தேவை சூழ்நிலைகள்லாம் இல்லை, இருக்கிற வாய்ப்புகளை வந்து நம்பிக்கையோடு பண்ணோம்னா எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்கிறத நம்பணும், சரிங்களா? அப்போ தான் அவங்க கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்கங்கிறது உண்மை, சரிங்களா? அடுத்து அதிர்ஷ்டசாலியாக மாறுவதற்கான வழிகள் என்னென்ன பண்ணணும்னா நம்ம அதிர்ஷ்டசாலியாக மாறுவோம், சரிங்களா? அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? நம்மளோட நம்மளோட மனசாட்சி சொல்வதை கவனிக்கணும், சரிங்களா? நம்ம மனசு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். நம்ம பண்ணுற விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியலைன்னா நம்மளோட மனசே நம்மளை மட்டம் தட்டி பேசும். உன்னால் முடியாது, உனக்கு இது தேவையா, ஏன் தேவையில்லாத வேலையை பார்க்குற, நீ பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து நம்ம மனசில் உருவாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்குள்ளேயே பல கேள்விகள் வரும்போது இப்படிப்பட்ட நெகட்டிவாக பேசுகிறத ஃபஸ்ட்டு நம்ம நிறுத்தணும், சரிங்களா? இப்படி நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம தப் நெகட்டிவாகவே தோணிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஃபஸ்ட்டு அந்த நெகட்டிவாக பேசுகிறத அப்படியே விட்டணும், நிறுத்திடணும், சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் சரியான நேரத்தில் சரியான இடத்துல இருக்கிறேன், எனக்கு எப்பயுமே நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும், சரிங்களா? நான் எது செஞ்சாலுமே எனக்கு ஈ நான் வெற்றியாக தான் முடிப்பேன், நான் எனக்கு நான் ச எதுவுமே எனக்கு ஈஸியாக கிடச்சிரும், நான் எப்பயுமே லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே நம்ம நம்பணும், சரிங்களா?
அது நம்ம மனசில் நெகட்டிவாக தோணும்போது இந்த வார்த்தைகளை நமக்குள்ளே அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அப்போ தான் அது நம்பிக்கையாக மாறும், சரிங்களா? என்னால் முடியும், எந்த நேரத்துலையும் எந்த சூழ்நிலையும் என்னால் முடியும், எது அதான் எனக்குள்ளே எப்பயுமே நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும், நான் ஒரு லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளை நாமே நம்பணும், சரிங்களா? அந்த வார்த்தைகளை அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது எப்பயுமே பாசிட்டிவாக பேசிக்கிட்டே இருந்தோம்னாவே நம்ம வாழ்க்கையும் பாசிட்டிவாகவே மாறும், சரிங்களா? அடுத்து நன்றி உணர்வோடு இருக்கணும். அது ஏ நன்றி உணர்வோடு இருக்கணும்னா நம்மளுக்கு புரியும், நன்றினா என்னங்கிறது தெரியும். யாராவது ஹெல்ப் பண்ணோம்னா, நான் யாராவது யாருக்காவது உதவி தேவைன்னா நம்ம ஹெல்ப் பண்ணணும், நம்மளுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அப்போ ஹெல்ப் பண்ணோன்னே நம்ம பேசாமல் அதை அப்படியே அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. அந்த நன்றியை எப்பயுமே மறக்கக்கூடாது, சரிங்களா? நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படும் போது நம்ம மறக்காமல் அவங்களுக்கு நன்றி, அந்த நன்றி உணர்வை காட்டணும், சரிங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா நம்ம அதை செய்யணும், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை அவங்களுக்கு செய்யணும், சரிங்களா? அதாவது மற்றவர்கள் செய்கிற சின்ன விஷயமா இருந்தாலும் நன்றி உணர்வோடு இருக்கணும், சரிங்களா? எப்பயுமே அவங்களுக்கு நன்றி சொல்ல பழகிக்கணும், சரிங்களா? உங்களை பாராட்டுபவர்களுக்கு நன்றி எப்பயுமே சொல்லணும், சரிங்களா? உங்களை கங்க்ராட்ஸ் பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் நன்றி சொல்லணும். என்ன பண்ணாலும் சரி அவங்களுக்கு நன்றி, thanks அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க மனசு நிறைவாகி போயிடும், சரிங்களா? அவங்க பார்க்குற இடத்துல உங்களை எங்கேயாவது அவங்க பார்த்துட்டாங்கன்னா பரவாயில்ல, அவங்க சின்ன விஷயத்துக்கு கூட நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே அவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும், சரிங்களா? மற்றவர்கள் நம்மளிடம் சின்ன சின்ன விஷயத்துக்கு நன்றி சொல்லும்போது நம்மளோட மனசு நம் நம்மளும் அதிர்ஷ்டசாலிங்கிறத நம்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நன்றியோட இருந்தோம்னா அதிர்ஷ்டமும் தேடி வரும், சரிங்களா? அடுத்து பாசிட்டிவான சூழ்நிலையை அமைத்தல். எப்படின்னா இப்போ லைஃப்பில் எல்லாமே எனக்கு நல்லதாக நடக்கும், என்னால் எதையுமே பண்ண முடியும்னு நம்ம நினைக்கணும், சரிங்களா? நான் நினச்சது நடக்கும்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்பயுமே பாசிட்டிவ் ஆகி பாசிட்டிவாகவே பேசுகிறவங்க, எதையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறவங்க நம்ம கூடவே இருந்தாங்கன்னா அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வந்துடும். அவங்கெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லை இல்லை, அவங்க எதையுமே பாசிட்டிவாக தானே திங்க் பண்ண திங்க் பண்ணுறாங்க. அதனால நம்மளுக்கும் அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கும் வரும். நம்மளும் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம், பா எதையுமே பாசிட்டிவாக முடிப்போம், சரிங்களா? எதுவுமே நம்மளுக்கும் ஈஸியாக கிடைக்கும், நினச்சதை அடைஞ்சிருவோம், சரிங்களா? நம்மளும் அப்போ தான் லக்கி பர்சனாக மாறுவோம், சரிங்களா? இது என்னன்னா எப்பயுமே தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டுட்டு பாசிட்டிவாக நினைக்கணும், சரிங்களா? நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணோம்னா நினச்சது நடக்கும் நினச்சது கிடைக்கும், நானும் ஒரு லக்கி பர்சன் அப்படிங்கிறத நம்ம நம்பினோம்னா வாழ்க்கையில் எதையுமே ஈஸியாக கிடை அடைஞ்சிருவோங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மூணு வீடியோவும் பாருங்கள். எந்த வீடியோவும் எல்லா வீடியோவும் யூஸ்ஃபுல்லானது தான் போட்டுட்ருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. எந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிய புரியாது. அதனால் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.